வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பில் பல முறைப்பாடுகள் பதிவு. முச்சக்கர வண்டி ஒன்று விபத்துக்குள்ளானதில் இருவர் பலி. நாட்டில் நிலவும் வெப்பமான வானிலை பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவுறுத்தல். ரஷ்ய எண்ணெய் மீது இரண்டாம் நிலை வரிகளை விதிக்க ட்ரம்ப் தயார். இனி விரிவான செய்திகள். அகலவத்தை பகுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் ஐந்து முறைப்பாடுகளும் ஒரு குற்றவியல் முறைப்பாடும் பதிவாகியுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த முறைப்பாடுகள் மிரட்டல் மற்றும் தாக்குதல் முயற்சிகள் என தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் வன்முறை செயற்பாடுகள் மற்றும் தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பில் நாடு முழுவதிலும் உள்ள காவல் நிலையங்களில் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. வீதி அமைக்கும் பணிகள், இரத்த தான நிலையங்களில் கட்சிகளை ஊக்குவிக்கும் வகையில் உடைகள் அணிதல், வாகனங்களில் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி விளம்பரங்களை ஒட்டுதல், சட்டவிரோத தேர்தல் பிரச்சார அலுவலகங்களை பராமரித்தல் போன்ற முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டில் தற்போது நிலவும் வெப்பமான வானிலையினால் ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினைகள் குறித்து அவதானம் செலுத்துமாறு, சரியான சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் மேல் வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ, தென் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்தில் நிலவக்கூடும். அதற்கமைய குறித்த பகுதிகளில் முப்பத்தி ஒன்பது பாகை செல்சியஸ் முதல் நாற்பத்தி ஐந்து பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் வெளிப்புறங்களில் வேலை செய்பவர்கள் லேசான ஆடைகள் அணியுமாறு, நிழலான பகுதிகளில் ஓய்வெடுத்தல் மற்றும் போதிய அளவு நீரை அருந்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பேராதனை எடதுவாவ பகுதியில் முச்சக்கர வண்டியொன்று இன்று காலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவத்தில் காயமடைந்த இரண்டு பேர் பேராதனை வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை பேராதனை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய எண்ணெய் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை இரண்டாம் நிலை வரிகளை விதிப்பதாக அச்சுறுத்தும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஒரு மாதத்திற்குள் உக்ரைன் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உடன்படவில்லை என்றால் ரஷ்ய எண்ணெய் மீது வரிகளை விதிப்பதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். இந்த விடயத்தில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மீது டொனால்ட் ட்ரம்ப் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.